உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைஃப்பில் செட்டில் ஆகணும். நான் இப்படி ஆகி செட்டில் ஆகணும், நல்லா பணம் சம்பாதிச்சு செட்டில் ஆகணும், இல்லாட்டி லைஃப்பில் வந்துட்டு நான் நல்ல ஒரு அப் கண்ட்ரிக்கு போய் யூரோப் நாட்டுக்கு போய் செட்டில் ஆகணும், ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டில் போய் நின்றுக்கு நல்லா உழைக்கணும், அல்லது நாட்டிலேயே இருந்துக்கு நல்ல பணம் சம்பாதிச்சு செட்டில் ஆகணும்னு நிறைய பேர் நம்ம என்ன செய்கிறோம்டா, பணம் சம்பாதிச்சே செட்டில் ஆகணும்னு நினச்சி நினச்சி வாழ்ந்து வாழ்க்கையை விடுறோம். இப்போ யதார்த்தமாக நான் ஒன்று சொல்லி காட்டுறேன். நாம் இந்த கட்டத்தில் வாழ்க்கையை விடுறோம்னா இறந்த காலத்தை பற்றி கவலைப்படுறோம், நடக்காத எதிர்காலத்தை பற்றி பயப்படுறோம். இந்த ரெண்டும் நம்மட உள்ளத்தில் மனதை பாதிக்கும் போது நிகழ்கால வாழ்க்கையை நம்ம விடுறோம். எவர் நிகழ்கால வாழ்க்கையில் வாழ்கிறோமோ அவங்க சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. உதாரணமாக இன்றைக்கு இந்த ஒரு பயிற்சி நான் இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று செஞ்சு காட்டுறேன். இது நிறைய பேர் வாழ்க்கையில் சிந்தனை ஏற்படுத்தி வாழ்க்கையை மாற்றலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், இறந்த காலம் நடந்து முடிஞ்ச சம்பவங்களை பற்றி கவலைப்படுறேன். எதிர்காலத்தில் நடக்காத எக்ஸாம் பயம் இருக்கலாம், மரண பயம் இருக்கலாம், ஏதோ ஒன்றை பற்றி பயப்படுறேன். இந்த ரெண்டையும் மனசிலேயே வச்சுக்கி யோசித்து யோசித்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் வாழ்க்கையை நகர்த்துறேன். வாழ்க்கையை நகர்த்தக்க இப்போ இவ்விடத்த மரணம் இருக்கட்டு வைங்க. இப்போ என்ன மரணம் இருக்கு, இந்த மரணம் நம்மட கண்ணுக்கு தெரியாது. இந்த மரணம் நம்மட கண்ணுக்கு தெரிய போகிறதே இல்லை, எப்போ வரும் எப்படி வருமெண்டு. அப்போ நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால் இந்த எட்டத்தில் நின்று இப்படியோ வாழ்க்கையை இறந்த காலத்தை பற்றி கவலைப்படுறோம், எதிர்காலத்தை பற்றி யோசிக்கும், நிகழ்காலத்தை விட்டுடுறோம். அப்படியே போக கவலைப்பட்டு கவலைப்பட்டு குடும்ப வாழ்க்கையை விட்டு எல்லாத்தையும் விட்டு நாம் என்ன செய்யறோம்டா, ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறதுக்காக, என்னென்னு தெரியாமல் சம்பாதிக்கிறதுக்காக நாம் என்னமோ செஞ்சு நம்மளோட லைஃபே இழந்து நம்ம சட்ட விரோதமாக அல்லது இயற்கைக்கு மாறா அல்லது வாழ்க்கை வழிமுறைக்கு மாறா நாம் செயற்பட்டு செயற்பட்டு வரக்க ஒரு கட்டத்தில் என்ன செய்துச்சுன்னா இந்த கண்ணுக்கு தெரியாத மரணத்தை போக அப்படியே மரணிக்கும். இந்த மரணம் எப்போ வரும் தெரியலையா? ஆனால் வாழ்க்கையை இப்படி வாழ்ந்தா பாருங்க. இப்போ நமக்கு நடந்தது நடந்து வைத்து, இறந்த காலம் நடந்து வைத்து, அதை பற்றி யோசித்து எந்த கவலையும் வரப்போகிற இல்லை. எதிர்கால பற்றின பயமும் தேவையில்லை. நிகழ்காலத்தில் என்ன செய்ய போகிறோம்? நமக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன எடுப்போம், நான் வந்துட்டு சப் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். நான் என்ன தொழிலை விட்டேன், நான் தொழிலை விட்டுட்டு வந்துட்டு நான் வந்து யோசிச்சு யோசிச்சு இருக்கலை, எந்த செய்வோம் அடுத்த கட்டத்துக்கு பார்ப்போம்ண்டு அப்படி என்ற வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொருவரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா ஃபேமிலியா குடும்பமா சந்தோஷமா ஒவ்வொரு நிமிஷத்தையும் இப்போ நடக்க சம்பவங்களை சந்தோஷமாக்கி மகிழ்ச்சியாகவே போய்க்கிருக்கோம். ஏன்னா இந்த மரணம் எப்போ வரப்போகுதுண்டு நமக்கு தெரியலை. இந்த மரணம் தெரியலையே, அதால நம்மளோட ஒவ்வொரு செகண்டும் வந்துட்டு மகிழ்ச்சியா மகிழ்ச்சியாக போய்க்கே இருக்கும். ஆனால் மகிழ்ச்சின்றதை தீர்மானிக்கிறது பணமா உங்களோட மனமா என்றதை தீர்மானிச்சுக்கோங்க. மகிழ்ச்சி என்றதை தீர்மானிக்கிறது பணமா உங்களோட மனமா?
எனக்கிட்ட சில பேர் பேசுவாங்க, இந்த ஒரு வர்த்தகர் 24 மணித்தியாலமும் ஊத்தோடு போடையே நிற்காரு கடைக்கு, அவர் வாழ்க்கையே சந்தோஷமா அவர் கொண்டு போயில்லை என்று பேசக்க, அந்த ஊத்தோடு போ நின்று அவர் வந்துக்கிட்டு அந்த வியாபாரத்தை பண்ணுறது தான் அல்லது அந்த நடைமுறை தான் அவருக்கு மகிழ்ச்சி தருமண்டா, நாம் 1000 மகிழுந்து வாங்கி கொடுத்தோம், கார் வாங்கி கொடுத்தோ இல்லை 1000 ட்ரிப் போய் அவருக்கு அது மகிழ்ச்சி தராது. ஏண்டா மகிழ்ச்சி என்றதை தீர்மானிக்கிறது ஒவ்வொருவருடைய உள்ளம். ஆக அந்த மகிழ்ச்சி வந்துக்கிட்ட மகிழ்ச்சியாக வாழக, அவர் இயற்கைக்கு சார்பாக வாழக, வழிமுறைக்கு நல்லா வாழக, இப்போ அழகாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமா ஃபேமிலியாக குடும்பம் அழகாக வாழ்ந்து போகக்க, இந்த மரணம் சம்பாதிக்க இவர் என்ன நஷ்டம் அடைவார்? ஆகவே வாழ்க்கையை வந்துக்கிட்டு நம்ம எப்படி வாழணும்னு சொன்னால், இறந்த காலத்தை பற்றி யோசிக்கவும் படாது, எதிர்காலத்தை பற்றி பயப்படவும் படாது. இப்போ நிகழ்காலத்தில் நாம் வாழ்ந்துக்கிருக்கணும். ஆனால் ஏதோ ஒரு திட்டமிடல் எதிர்காலத்தில் இது செய்யலாம் என்ற திட்டமிடல் இருக்கணும். ஆனால் இதுதான் செய்வேன்னுட்டு இருக்கலாம். ரெண்டு சின்ன வாழ்க்கையில் வந்துட்டு எப்பவும் போக சிந்தனைகள் மாறிக்கே போகும். நாம் ஒரே சிந்தனையில் போகிறது கஷ்டம் இருக்கும். ஆக எவருடைய சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இயங்கிக்கு போகுமோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.